ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி தமிழோடைய நிவம். இன்றைக்கி யாமினி பிரபு விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தமலையில் இருக்கக்கூடிய ஒரு முருகர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த முருகர் கோயிலோட பேர் என்னென்னா தீர்த்தகிரி முருகர் கோவில் அப்படின்னு எல்லாராலும் அழைக்கப்படுது. இந்த கோயிலில் என்ன நீங்கள் டிஃப்ரென்ஸ் மற்ற கோவிலுக்கும் இந்த கோவிலுக்கும் உள்ள விசேஷம் பார்த்தீங்கன்னா, இது உள்ளே போகக்கூடிய என்ட்ரன்ஸு பாருங்கள். தீர்த்தகிரி முருகர் கோவில்னு போட்டிருக்காங்க. இது தேவஸ்தானமும் தீர்த்தகிரி முருகர் கோவிலுடைய தேவஸ்தானம் தான். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய கோவிலுக்கு தேவையான பழம், பூவு, எண்ணெய், விளக்குகள்லாம் இருக்குது ஒரு பக்கமும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலோடைய இருக்கக்கூடிய முருகருடைய படங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா மேலே ஏறக்கூடிய வழி, படிக்கட்டில் நடந்து போகக்கூடிய வழி. இந்த சைடு ஒரு 50 100 படிக்கட்டுக்குள்ளே தான் இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா விநாயகரை வழிபட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் காரில் வந்ததால் காரில் மலையில் ஏறி போகிறோம். கோவில்கிட்டேயே போய் கார் விட்டுட்டு நம்ம போய் சாமியை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு 10 ருபீஸ்னு சார்ஜ் பண்ணுறாங்க. நுழைவுச்சீட்டு பார்த்திங்கன்னா 10 ருபீஸு பெரியவங்களுக்கு கம்பல்சரி. சின்ன குழந்தைங்களுக்கு யாருக்கும் டிக்கெட் கிடையாது, ஃப்ரீ தான். இது மேலே போகக்கூடிய வழி. ஸ்லிப்பர் அங்கே கீழே விட்டுட்டு கேட்டுக்கிட்ட விட்டுட்டு மேலே வரும். காலையில் 6 மணிக்கு இந்த கோவில் ஓப்பன் பண்ணி 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த இடம் ரொம்ப கொதிக்கும். இந்த இடத்துலையும் மேலே போய் சாமியை பார்க்குற இடமும் ரொம்ப கொதிக்கும். நீங்கள் போகிறதா இருந்தால் மார்னிங் போயிடுங்க, 8 o'clock முன்னாடி. இல்லைங்கன்னா 4 மணிக்கு மேலே போங்க. அப்போ தான் நின்று சாமியை நல்லா தரிசனம் செய்ய முடியும். 92 அடி உயரம் உள்ள முருகர் இவர். வேர்ல்டுலே 3வது ஹையஸ்ட் முருகன் இவரை தான் அழைக்கப்படுறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வேலூரில் வரக்கூடியவங்க எல்லாரும் இந்த கோயிலுக்கு வாங்க. இது மூலஸ்தானம். மூலஸ்தானத்தில் முருகர் இருக்கார், வள்ளி தேவியானியோட காட்சி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனை பண்ணுறதுக்கு தனியாக சிரஸ் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதுவும் வச்சுருக்காங்க. சுற்றி நிறைய அம்மன்கள் வச்சுருக்காங்க. சிவன் இருக்கார், நந்தி இருக்காங்க, அப்பர் சுந்தரர் அவர் இருக்கார், லக்ஷ்மி அம்மன் இருக்காங்க, பெருமாள் இருக்கார், சரஸ்வதி தாய் இருக்காங்க, துர்க்கை அம்மன் இருக்காங்க, பிரம்மர் இருக்கார், சண்டிகேஸ்வரர் இருக்கார், நவகிரகங்க இருக்குது, நடராஜர் இருக்கார், சாய்பாபா இருக்கார். இல்லாத சாமி என்னங்க, சூரிய பகவான் இருக்கார், சந்திர பகவான் இருக்கார். எல்லா சாமிகளும் ஒரே கோவிலில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் இந்த கோவிலுக்கு வாங்க. மறக்காமல் யாமினி பிரபு விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.